எனக்கு டைரக்ஷனும் தெரியாது எழுத்தும் தெரியாது நடிக்கவும் தெரியாது இன்னொரு முக்கியமான விஷயம் நான் வந்து எனக்கு மூணு வாரம் தான் லீவ் இருந்தது இந்த படத்தை எடுத்துட்டேன் நாங்கள் வந்து மியூசிக் ரொம்ப ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணோம் பிகாஸ் நான் என்ன இன்ஸ்பயர் பண்ண ரெண்டு மூணு படங்கள் செரியன் சாரோட டூலேட் ஆகட்டும் இல்லை கனடாவில் வந்து திதி படம் ஆகட்டும் அவ்வளோவா மியூசிக்லாம் இருக்காது ஆனால் மியூசிக் இல்லாத ஒரு படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக போர் அடிக்கும் சார் சொன்னாங்க இது படம் இல்லை பாடோன்னு ஆனால் பாடம் எடுக்கிறதே நம்ம வந்து சில டீச்சர்ஸ் நல்லா எடுப்பாங்க சில டீச்சர்ஸ் ரொம்ப மோசமாக எடுப்பாங்க ஆனால் இதோடய ஹோப் என்னன்னா இது பாடமாக இருந்தாலும் இது போர் அடிக்காத இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாடமாக இருக்கும் ஸோ ஐ எம் ஹோப்பிங் ஐம் ஹோப்பிங் ஸோ படத்தை பற்றி நானே சொல்கிறத விட நீங்கள் பாருங்கள் இது ஒரு டென் மினிட்ஸில் போடு போட்டிருவாங்க நான் வந்து காஸ்டின் க்ரூ பற்றி ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தை எல்லாத்த பற்றியும் சத்யா அக்கா ஸோ இந்த படத்துல லிரிக்ஸ் எழுதுறதுக்கும் நடிக்கிறதுக்கும் நான் எவ்வளவு சொல்லியும் காசே வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க எனக்கு வந்து அதுல வந்து என்ன தெரிஞ்சதுன்னா லைக் நான் நான் சொன்னேன் எனக்கு வந்து பெரிய பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை நான் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் ஒன்றும் பணம் எடுக்கல நீங்க அப்படி நினைச்சுக்காதுங்க அப்படின்னே அப்போ அவங்க சொன்னாங்க நான் வந்து நீங்க உங்களுக்கு உங்களுக்கு பணம் எடுக்கடி நீங்களே இது பண்றீங்க அப்படிங்கிறதுக்கானலாம் காசு வாங்க பண்ணல இது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு இது அதுக்கு என்னோட கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க தேங்க்யூ ஸோ மச் அக்கா அப்புறம் மணிவேகலு மேடம் நான் வெற்றிமாறன் படங்கள்லாம் நிறைய படங்கள்ல அவங்கள பார்த்துருக்கேன் அவங்கள பார்த்துட்டு இவங்கதான் வந்து இந்த கேரக்டர்கள பண்ணுவாங்க அப்படின்னு தோணுச்சு நான் கேட்ட உடனே சரின்னு சொல்லி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா நான் வந்து எனக்கு மூணு வாரம் லீவ் இருந்தது ட்வெண்ட்டி த்ரீ டேஸ்ல இந்த படத்தை எடுத்துட்டேன் அந்த சமயத்துல எல்லாம் கரெக்டா எல்லாரும் தான் மணிமேகலை மேடம் இல்லாம எல்லாரும் தான் கரெக்டா அந்த சமயத்துல வந்து எப்பெல்லாம் நம்ம ஷெட்யூல் பண்ணமோ அப்பெல்லாம் கரெக்டா வந்து நடிச்சு கொடுத்தாங்க தேங்க்யூ சோ மச் ஸ்டீ பத்தி கடைசியில் சொல்ல போறேன் மசந்த் நான் ஆக்சுவலி இந்த என்டயர் காஸ்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் காசு பண்ணுறது மசந்த் தான் எனக்கு கைமை கிடைக்க பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ அந்த பர்டிகுலர் ஆக்சுவலி ஹி இஸ் தான் அ ஸ்டூடெண்ட்ஸ் ரோல் ஹி ஃபிட்ஸ் லைக் அ க்ளவ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அந்த கேரக்டருக்கு ஹி டி ஸோ வெல் தேங்க் யூ ஸோ மச் மசந்த் கிட்டி சார் எகெயின் அவர் சொன்ன மாதிரி ஒரே ஒரு நாள் ஷூட் இருந்தாலும் நான் வந்து அது வந்து ஃபர்ஸ்ட்டு வேறு மாதிரி எழுதியிருந்தேன் அந்த அந்த ஒரு சீனை அப்புறம் திடீர்னு ஒரு டென்னிஸ் கிளப்ல டென்னிஸ் இது கோர்ட்டில் அந்த சீன் நடக்க வேண்டியதாக போச்சு பிகாஸ் ஆஃப் யூ நோ ப்ரொடக்ஷன் ரீசன்ஸ் அப்புறம் நாங்கள் திடீர்னு அங்கே போனோடனே வி வாண்டட் டு ரைட் சம்திங் இன்ட்ரெஸ்டிங் நான் கொஞ்சம் எழுத அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண ஸோ இட் வைஸ் ஆக்சுவலி கொலாபரேஷன் பிட்வீன் மீ அண்ட் கிட்டி சார் அந் அந்த சீன் ஸோ அந்த சீன் நல்லா வந்துச்சுன்னா அது வந்து ரைட்டிங்லேயும் கிட்டி சாரோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது சார் தேங்க்யூ சோ மச் அவர் சொன்ன மாதிரி நான் ஃபஸ்ட்டு யூஎஸ்லேருந்து கால் பண்ண வேண்டிய யாரும் என்னன்னு நினைச்சிருப்பாரு பட் நான் பேசினவுடையே அவர் ஃபஸ்ட்டு சொன்னது நான் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து பார்க்குறேன் நேரில் வந்து பார்க்குறேன் அதுக்கப்புறமா நம்ம எல்லாம் பேசுவோம் அப்படின்னாரு நேரில் வந்தார் பார்த்தாரு பேசுனாரு அப்புறம் வந்து அகெயின் எனக்கு அப்பா மாதிரி மாதிரிதான் அவரு தேங்க்யூ ஸோ மச் பிரஸ்னாவை மெயினா நான் எதுக்கு போட்டேன்னா இது வந்து பொள்ளாச்சி ஏரியாவில் நடக்கிறது கொஞ்சமாக அந்த நேட்டிவிட்டி அது ஒரு அந்த ஒரு ரீஜனுக்கான அந்த ஒரு லாங்குவேஜ் வரணும் அது இல்லாமல் இஸ் அ ஃபேண்டாஸ்டிக் ஆக்டர் ரொம்ப ஹெல்ப் பண்ணார் தேங்க்யூ ஸோ மச் பிரஸ்னா அப்புறம் ஸோ மேடையில் இடம் கம்மிங்குறதால சில பேர் நாங்கள் கீழே உட்கார வச்சுருக்கோம் ஆனால் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் ஆஸ் மச் மேடையில் உட்கார்ந்த என்ன எண்ணெய் எல்லாம் சேர்த்து For example, Kaushik and Baskar. Kaushik is my co-director, an extraordinary, uh, you know, person, uh, extraordinary, the, you know, directorial. And now, ரெகுலர் தமிழ் சினிமா மாதிரி இருக்கக்கூடாது கொஞ்சமாவது நம்ம ரியலிஸ்டிக்காக எடுக்கணும் அப்படின்னு சொன்னபோது நான் நிறைய பேர்த்துட்ட பேசினேன் அதுல கொஞ்சமாவது எனக்கு செட்டான ஒரு ஆள் தான் அந்த கௌஷிக் தான் அவர் அவர் வந்து ஓகே சாமி நீங்க சொல்ற மாதிரி எடுப்போம் அப்படின்னு பாஸ்கர் அகெயின் ஒண்டர்ஃபுல் பர்சன் அட்டவாசமா ஷெட்யூலிங் எல்லாம் பண்ணி கரெக்டாக இந்த காஸ்டியூம் இது இதெல்லாம் பாக்குறது பாஸ்கர் தான் ஃபென்டாஸ்டிக் ஒர்க் பட் தேவ் இஸ் தேர் தேவ் தேங்க்யூ ஸோ மச் அவர் ஒரு கேட்டல் நடிச்சிருக்காரு நான் எல்லாருக்கும் டைலாக்ஸ் எழுதினேன் தேவோட கேரக்டர்ல வர டைலாக்ஸ் எல்லாமே தேவ் தான் எழுதினாரு உங்களுக்கு என்ன தொங்க சொல்லுங்க அப்படின்னு ஆமா ஆன் தி ஸ்பாட் ஆன் தி ஸ்பாட்ல தேவ்ஸ்டிக் ஒர்க் தேங்க்யூ சோ மச் இந்த படத்துல விஷுவல்ஸ் வந்து சாரி விஷுவல்ஸ் வந்து சொன்னாங்க ஸ்டீவ் அட்டகாசமா கொண்டு வந்தேன் நாங்கள் வந்து மியூசிக் ரொம்ப ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணோம் பிகாஸ் நான் என்னை இன்ஸ்பைர் பண்ண ரெண்டு மூணு படங்கள் செடியன் சாரோட டூலெட் ஆகட்டும் இல்லை கனடாவில் வந்து தி படம் ஆகட்டும் அவ்வளோவா மியூசிக்லாம் இருக்காது ஆனால் மியூசிக் இல்லாத ஒரு படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக போர் அடிக்கும் அப்படி போர் அடிக்காமல் இருக்கிறோன்னா அந்த சவுண்டு அந்த குவாலிட்டி அதெல்லாம் ப்ராப்பராக கொண்டு வரணும் ஜெய்கர் இஸ் அ ஃபென்டாஸ்டிக் சவுண்ட் டிசைனர் ஜெய்கர் டி லைக் ஸ்டாண்ட் யார் ஸோ ஜெய்கர் ஆசம் ஒர்க் ஃபென்டாஸ்டிக் if you do the first fast to the theater lapato english sound rekribi peti konse guru and so thank you so much Jaikar. Kaushik and basker would you guys want to stand up as well and say hi to these uh, yeah. where is basker oh come on basker <laughs> yeah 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 please yeah please uh, give him a hand. So, and then dave dave also please yeah stand up yeah thank you thank you dave yeah அதுக்கப்புறம் நான் வந்து படத்தை எடுத்து கொடுத்துட்டு இவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு அமெரிக்காவுக்கு போயிட்டேன் ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷனில் நிறையா எல்லாமே இவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க ஸோ என்னோட தம்பி கணேஷ் விஜயன் ஹீஸ் ஆல்சோ ஹியர் ஸ்டாண்டப் ட்ரீ அப்புறம் ஹீஸ் ஹி ஹாஸ் ஆல்சோ டான் சவுண்ட் ஒர்க் இந்த படத்தில் என்னன்னா சில சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்ட் டிசைன் அல்லாமல் டப்பிங்லேயே நிறையா

இது வந்து கொஞ்சம் ரெகுலர் மதர் கேரக்டர் மாதிரி இருக்கே அப்படின்னாங்க நான் சொன்னேன் முக்கியமான விஷயம் நீங்கள் ரெகுலராக மதர் கேரக்டர்ல எவ்வளோ மெலோட்ரமேட்டிக்காக நடிப்பீங்களோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் பண்ணீங்கன்னா யூல் பி எபிள் டு ஸ்டாண்ட் அவுன்னு சொன்னேன் அந்த மாதிரி அத்தகாசமாக நடிச்சு கொடுத்தாங்க ஐ யூ ஸோ மச் என்னோடய ட்ரான்ஸிஷனுக்கு நான்லேருந்து மாறுறதுக்கு அமெரிக்காவில் இருக்கும்போது ரொம்ப ஹெல்ப் பண்ண ஒரு ஃப்ரெண்டு ஸ்டெஃபனின்னு சொல்லிட்டு அவங்களோட கேரக்டர் பேஸ் பண்ணி தான் ஹரிதான்னு ஒரு கேரக்டர் எழுதிருந்தேன் அந்த கேரக்டர் வந்து ஹரிதான்னு ஒரு ஆக்ட்ரஸே நடிச்சிருக்காங்க அகெய்ன் அ ஃபென்டாஸ்டிக் ஆக்டர் அந்த அந்த ஃப்ரெண்டு எப்படி இருப்பாங்கன்னு நான் சொன்னேனோ அந்த ஒரு அந்த ஒரு லெசன்ஸை அட்டகாசமாக புரிஞ்சுட்டு அவங்க ஃப்ரெண்டாக அட்டகாசமாக அடிச்சிருப்பாங்க அண்ட் ஷி ஆல்சோ பிகேம் அ வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் ஆஃப்டர் தேட் ஸோ தேங்க் யூ ஸோ மச் ஹரிதா அண்ட் அஃப்கோர்ஸ் மாலா மேடம் கேபிள் ஷங்கர் சார் அட்டகாசமான ஒர்க் இந்த பாஸ்ட் டூ வீக்ஸ் நீங்க வந்து என்ன ஒரு ஒரு பத்து இருபது சேனல்ல பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் உங்கதான் காரணம் நான் சொன்னேன் மேடம் வந்து ப்ரொமோட்டே பண்ணாம படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணணும் நல்ல படம்லாம் அவங்க பாக்க போறாங்க இல்லாட்டி விட போறாங்க அப்படின்னு நீங்க வந்து நிலைமை தெரியாம பேசாதீங்க நம்ம அப்படிலாம் பண்ண முடியாது ஏன்னா எக்கச்சக்கமான காண்டென்ட் வருது ஸோ ஆடியன்ஸ்க்கு வந்து எந்த கான்டென்ட் போய் பார்க்கணும் எது பார்க்க கூடாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது நாட்டாக அதான் எக்கச்சக்கமான அவார்டு வாங்கியிருக்குவேன் அப்படின்னு யூ பெட்டர் டோன்ட் சேட்ஸ்ல அப்போ அதுக்கு கேட்டு அவங்க நிறைய பேர் வரமாட்டாங்க இது ஒரு நல்ல படம் வந்து பாருங்கன்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னாங்க ஸோ ஸோ தேங்க்யூ ஸோ மச் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் இந்த லப்பர் மந்தில் ஒரு டயலாக் வருமே பிரதர் மாதிரி இல்லை பிரதர் தானு ஸ்டீவ் பிரதர் மாதிரி இல்லை அவர் பிரதரே தான் ஸோ இந்த படத்தை பாதி டேரக்ட் பண்ணது ஸ்டீவ் தான் பிகாஸ் நான் இந்த படத்தில் நடிக்க வேண்டியதுனால அதுவும் இல்லாமல் இது எனக்கு ஃபஸ்ட்டு படம் எனக்கு டைரக்ஷனும் தெரியாது எழுத்தும் தெரியாது நடிக்கவும் தெரியாது ஆனால் உங்களால் உங்களால் முடியும் நீங்கள் வந்து பண்ணுவீங்க அப்படின்னு இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே ஸ்டீவ் ஸ்டெலிங் நம்ம வந்து ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை நான் வந்து நினைச்சேன் ஓகே நம்ம வந்து ஸ்டீவுக்காகவே ஒரு படத்தை எடுத்து கொடுத்துருவோம் அப்புறம் அது அவரோட த விதி என்னவோ நடக்கட்டும் அது அவரோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படம் எடுத்தோம் பட் லைக் ஹீஸ் ஹீ இஸ் அண்டர்ஃபுல் பர்சன் இஸ் அ ஜெனுவின் ஹியூமன் பீயிங் ஒரு ஓய்யா அப்படின்னு சொல்லுங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஸ்ரீ தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இந்த படத்தில் வந்து ப்ரின்ஸ்பலாக ஒருத்தங்க நடிச்சிருக்காங்க அவங்க பேர் கௌசல்யா சரவணராஜா நீங்கள் படத்தில் ஒரு ஒரு ஸ்கூல் பார்ப்பீங்க அந்த ஸ்கூல் ஓட ஓனர் அவங்க தான் எனக்கு அந்த ஸ்கூல் ஃப்ரீயாக கிடைக்கணுங்கிறதுக்காக நான் அவங்ககிட்ட அவங்களுக்கு ஒரு கேரக்டர் தரேன் அப்படின்னு சொன்னேன் அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே சரி சரி இருந்தாங்க ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு ஃபஸ்ட் டைம் ஆக்ட்ரஸ் மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு பிரின்சிபிள்ள பார்த்தா இருப்பா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி அட்டகாசமும் அழிச்சிருப்பாங்க தேங்க்யூ சோ மச் கௌசல்யாக்கா திங்க் தட் இஸ் ஆல் ஐ வாண்ட் டு சே ப்ளீஸ் பிளீஸ் வாட்ச் தி மூவி ஐ ஆம் ப்ரிட்டி உங்களுக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும் அகெயின் த மோர் இது வந்து என்டர்டெயின்மெண்ட் இல்ல வெறும் ஆர்ட் படம் அப்படிலாம் சொல்லி சொல்லி இது பண்ணினா பீப்புள் கம் நோஷன் ஐ பர்சன்லி திங்க் இது வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான நம்ம இது வரைக்கும் பார்த்த என்டர்டெயின்மெண்ட் அல்லாமல் இது ஒரு வித்தியாசமான என்டர்டெயின்மெண்ட் தான் நான் நினைக்கிறேன் அது என்னோட படம் ஸோ அதனால நான் அப்படி தான் நினைப்பேன் பட் நீங்கள் படத்தை பார்த்துட்டு ப்ளீஸ் டூ யூனோ ஷேர் யுர் ரிவ்யூஸ் ஷேர் யுர் ரைட்டிங்ஸ் அண்ட் ஐ எம் ஸோ ஹாப்பி அதாவது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணும்போது யூ யூ டோன்ட் எக்ஸ்பெக்ட் எவ்ரி ஒன் டு கம் டுகெதர் எல்லாரும் ஒன்றா இது இந்த ஒரு கூடி தேர் தேர் இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி தான் ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம பண்ணும்போது நம்ம என்னென்னா இத்தனையும் பண்ணினாலும் எல்லாம் சேர்ந்து வரும்போது தான் அந்த ஃபைனல் ப்ராடக்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ தேங்க்ஸ் டு எவ்ரிபடி யா ஹோப் யூ என்ஜாய் த மூவி ஆஸ் மச்ஸ் வி என்ஜாய் மேக்கிங் த மூவி தேங்க் யூ